Chengalpattu திருவிடந்தையில் தொடங்கப்பட்டுள்ள சர்வதேச ராட்சத காற்றாடி திருவிழாவில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த நாற்பது போட்டியாளர்கள் பங்கேற்றுள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருவிடந்தை கடற்கரை பகுதியில் மூன்றாம் ஆண்டு சர்வதேச காற்றாடி திருவிழா தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறை இணைந்து நடத்திய இந்த திருவிழாவை அமைச்சர்கள் thamo anbarasan, Ramachandran ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நான்கு நாட்கள் நடைபெறும் காத்தாடி திருவிழாவில் தாய்லாந்து, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த நாற்பது போட்டியாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். விலங்குகள், தேசிய கொடிகள், திமிங்கலம், கரடி, கழுகு, பாம்பு உள்ளிட்ட இருநூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட ராட்சத காத்தாடிகளை வானில் பறக்கவிட்டு நிகழ்த்திய சாகசம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. நடப்பு ஆண்டு காத்தாடி திருவிழாவை காண ஐம்பதாயிரம் பேர் வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சர் ராமச்சந்திரன் கூறினார்.
இந்த விழாவில் சற்று ஏறக்குறைய ஏழு நாடுகள் கலந்து கொண்டுள்ளது. அதாவது இந்தியா, பிரான்ஸ், வியட்நாம், மலேசியா போன்ற ஒரு ஏழு நாடுகள் கலந்து கொண்டு இருநூத்தி ஐம்பது பட்டங்களை நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட பட்டம் விடும் வீரர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவை நடத்தி கொண்டு இருப்ப, இருப்ப, இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சுற்றுலாத்துறை முதன்மைச் செயலாளர் சந்திரமோகன், தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழக மேலாண்மை இயக்குநர் சமயமூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், சுற்றுலா வளர்ச்சிக் கழக பொது மேலாளர் கவிதா, ஒன்றிய குழு தலைவர் இதயவர்மன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.